பாடகி சின்மயி தெரிவித்துள்ள பாலியல் புகார் குறித்து கவிஞர் வைரமுத்து விளக்கம் அளிக்க வேண்டும் என மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசன் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய கமலஹாசன், மழைக்காலத்திற்காக தமிழக இடைத்தேர்தலை தள்ளி போடுவதை ஏற்க முடியாது என்று தெரிவித்தார். கோவில் சிலைகளை தங்கள் சொத்தாக நினைத்து அதனை அனைவரும் பாதுகாக்க வேண்டும் என்று கமலஹாசன் தெரிவித்துள்ளார். ஆளுநர் பற்றி மிகவும் ஜாக்கிரதையாக மரியாதையாக பேசப்பட வேண்டும் என்று கூறிய மக்கள் நீதி மய்ய தலைவர், அதே நேரம் தம் புகார் வரும்போது தான் குற்றமற்றவர் என்று நிரூபிக்கும் வரை அவர் பதவி விலக வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். கவிஞர் வைரமுத்து மீதான பாலியல் புகார் விவகாரத்தில் குற்றச்சாட்டுக்கு உட்பட்டவர்தான் அது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் கமலஹாசன் வலியுறுத்தியுள்ளார்.
மையம் கொண்ட மீ டூ கேம்பெயின் வந்து தமிழகம் வரைக்கும் வந்திருக்கு. சின்மயி வந்து வைரமுத்து மேலே குற்றச்சாட்டு பண்ணியிருக்காங்க. இது போன்ற பல பல பிரபலங்கள் மேலேயும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இது பற்றி திரைத்துறையில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களை கருத்து சொல்லாமல் அமைதி காக்கிறது எதுக்காக?
இல்லை, எப்படிங்க குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தான் கருத்து சொல்லணும். அதை நம்ம எல்லாரும் கருத்து சொல்லிட்டு இருந்தோம்னா அது தவறாக இருக்கும், அது நியாயமும் கிடையாது. இந்த மீட்டு மூமெண்ட்டு வந்து நியாயமான முறையில் அவர்கள் தங்களுடைய குறைகளை சொல்வார்களே ஆயின் அதனால் கெடுதல் ஒன்றும் இல்லை. ஒரு பெண்ணுக்கான ஒரு தீங்கு நிகழ்ந்து விட்ட அந்த குற்றச்சாட்டை நம்ம கண்ணகி காலத்துலேருந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கணும். ஆனால் சொல்லப்பட வேண்டும், ஆனால் நியாயமாக இருக்க வேண்டும்.